செல்ல குழந்தையே, நீண்ட நேரமாக உன்னோடு பேச வேண்டுமென்று இந்த வராகி அம்மா வலிக்க உன் இல்லத்தின் வாசலில் காத்து கொண்டிருக்கின்றேன். என்னை உன் தாயாக நினைத்து இந்த தாயானவள் நமக்கு நல்லது மட்டுமே நினைப்பாள் என்கின்ற நம்பிக்கையோடு நீ நிச்சயமாக என் பிள்ளைக்கான மன தெளிவினை நான் கொண்டு வந்து விட்டு அவர் வேலையை முடித்துவிட்டு சென்று விடுவேன். என் பிள்ளையே, உன் அம்மா உன் இல்லத்தை நோக்கி வருகிறேன் என்றால் அங்கே சில விஷயங்களை முடிப்பதற்காக வருகிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இன்று உனக்கு கிடைப்பாட்டில் இருக்கின்றதோ, எந்த விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு நன்மைகளை கொடுக்காமல் நிற்கின்றதோ, எங்கே உன்னுடைய உழைப்பில் வீணாக்கி கிடக்கிறதோ, எங்கே நீ செய்த முயற்சிகள் எல்லாம் மற்றவர்களால் தடைப்பட்டு பறிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றதோ, அங்கே உனக்கான நல்ல செய்தியை இந்த வராகியானவள் நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த போராட்டத்திற்கு விடிவு காலம் பிறந்து விட்டது. உன் மனதில் இருக்கின்ற பல நாள் குழப்பத்திற்கு தீர்வு வந்துவிட்டது. எந்த ஒரு விஷயம் இதனை பற்றி ஆட்டி படைத்து இந்த விஷயத்தை செய்ய விடாமல் தரு தடுத்து நிறுத்தியதோ அது முடிய போகின்றது. என் குழந்தைக்கான கஷ்டங்களை எல்லாம் கொடுத்து வேதனைப்படக்கூடிய சூழ்நிலைகளை எல்லாம் வந்து விட்டாய். ஏனென்றால் நீ இருக்கின்ற நிலையிலிருந்து நல்ல நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றாய். எதை எதிர்பார்த்து இத்தனை காலமும் என்னை நோக்கி வந்தாயோ அந்த எதிர்பார்ப்புகள் உனக்கு பூர்த்தியாக போகின்றது. என் குழந்தைகள் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறி உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்கள் நீங்கி இனி வரக்கூடிய ஒவ்வொரு சந்தோஷங்களும் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த கஷ்டங்களை எல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாமல் நீ மனவேதனை அடைந்து கொள்ளும் நாட்கள் எல்லாம் நீங்கி இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு வருகின்ற அத்தனை விதமான மனக்கசப்புகளும் நீங்கத்தான் போகின்றது. நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளுக்கும் நீ நிச்சயமாக இனிமேல் மன மகிழ்ச்சி அடைய தான் போகின்றாய். எதற்காக உன் வாழ்க்கையில் இவ்வளவு எல்லாம் நடந்தது என்று எண்ணி வியக்குகின்ற அளவிற்கு இத்தனை பெரிய உச்சகட்ட சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு உருவாக போகின்றது. மனநிறைவான வாழ்க்கையை வாழ போகின்றாய். மனநிறைவான வாழ்க்கையை உருவாக்க போகின்றாய். எந்த நாள் என்ன நடக்கும், இந்த வாழ்க்கை உன்னை என்ன கொடுக்கும் என்று சிந்திப்பதை நிறுத்திவிட்டு வருகின்ற உனக்கான வெற்றியை கொடுக்கும் என்று நீ நம்பு.
புண்ணிய காரியங்கள் எல்லாம் வீண் போகுவது கிடையாது. நீ செய்திருக்கின்ற உன் வாழ்க்கையில் உனக்கு கை கொடுக்க போகின்றது. நீ செய்த புண்ணியத்தின் பலனை இப்போது அனுபவிக்க தொடங்கிவிட்டாய். பாவ பலன்கள் எல்லாம் குறைய தொடங்கிவிட்டது. நீ கஷ்டங்களை எந்த அளவிற்கு அதிகமாக அனுபவிக்கின்றாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் பாவங்கள் எல்லாம் குறைய தொடங்கிவிட்டது. இனிமேல் இருந்த நன்மைகள் மட்டும் உன்னை அதிகரிக்க தொடங்கி இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷத்திற்கு பின்னாலும் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் சரியாக புரிந்து கொண்டு நடக்கவிருக்கின்ற அத்தனை நிகழ்வுகளுக்கும் உன்னை நீ தயார்படுத்திக்கொள். யார் முன்னிலையில் அவமானப்படுத்தப்பட்டாயோ அவர்கள் முன்னிலையில் வாய் திறந்து பேசுவார்கள். அந்த அளவிற்கு பல திருப்பங்கள் உன் வாழ்க்கையில் அரங்கேற்று கொண்டிருக்கின்றது. யாரை பற்றி நீ வேதனை கொண்டாயோ, யாரால் உன் வாழ்க்கை கேள்விக்குறியாகும் என்று நினைத்தாயோ, அவையெல்லாம் உன் வாழ்க்கையில் இருந்து விலகிவிட்டது. என் பிள்ளையே, உன்னுடைய நிலை உயர்ந்தால் மற்றவரின் பார்வையில் உயர்ந்துவிடும் என்பதுதான் உண்மை. உன்னை குறைவாகவே பார்த்து உன்னை வாழ்க்கையில் அவமானப்படுத்த துடித்தவர்கள் உன் நிலை கண்டு இந்த வாழ்க்கையில் இனிமேல் உன்னை பற்றி ஒரு வார்த்தையும் பேசிவிடக்கூடாது. உன்னுடைய உதவி அவர்களுக்கு நிச்சயமாக ஒரு நாள் தேவைப்படும் என்கின்ற மனநிலை இவர்கள் வர தொடங்கிவிட்டார்கள். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய குழப்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்க வேண்டிய காலகட்டம் வந்து விட்டது. உனக்கு குழப்பத்தை கொடுத்தவர்கள் எதற்கும் உதவ மாட்டார்கள். அவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் கண்டுகொள்ளாமல் நடக்கின்ற விஷயங்களை பற்றி மட்டும் சிந்தித்து கொண்டு அவருடைய ஒவ்வொரு நாட்களையும் அவர்கள் கோட்டை விட்டு விடுகின்றார்கள். என் பிள்ளை, நீ இவர்களுடைய எண்ணங்களுக்கு மதிப்பு கொடுத்து தேவையில்லாமல் உனக்கான சந்தோஷத்தை தொலைத்து விடாதே. உனக்கு நல்ல எதிர்காலம் இருக்கின்றது. உனக்கு நல்ல சூழ்நிலை இருக்கின்றது. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது எல்லாம் நிறைவானது என்பதையும் புரிந்து கொண்டு என் நேரமும் அப்போதுதான் இருக்கின்றது. என் பிள்ளை கடந்து வந்த கஷ்டங்களை மறந்துவிட்டு வரப்போகின்ற சந்தோஷங்களை நினைத்து ஒவ்வொரு வினாடியும் நீ வழியாக கடந்து வா. எப்போதும் போல இந்த தாயானவள் உன்னை பாதுகாப்பேன். எதை நினைத்தும் வருந்தப்படாமல் எதற்காக உன் மனதை நீ பாதுகாத்து காயப்படுத்தாமல் நமக்கென்று இருக்கின்ற நன்மைகளை எல்லாம் நாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்வோம் என்கின்ற துணிச்சலோடு இரு. நான் எந்த நேரத்திலும் உன்னிடம் வந்து நல்லதை நடத்தி விடுவேன் என்று மறந்து விடாதே. நீ இருக்கின்ற உன்னுடைய எண்ணங்களை பொறுத்துதான் இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களும் நடக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளை, எந்த ஒரு விஷயமும் உனக்கு நல்லது என்னும் போது அதை மற்றவரிடத்தில் எடுத்து சொல்லும் போதும் நிச்சயமாக அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்காது.
ஆனால் அதன் பிறகு அந்த நல்ல நிலையை அடைய வேண்டும் என்கின்ற சூழ்நிலை வரும்போது நிச்சயமாக என் பிள்ளைதான் ஏன் இத்தனை காலமும் தாமதித்தோம், இதை அன்றே நாம் அடைத்திருக்கலாமே என்று நினைத்திருக்கலாம். அதனால் தான் ஆரம்பத்திலே எந்த ஒரு விஷயத்திற்காகவும் மூட்டை மூட்டை கட்டியாக இருக்கக்கூடாது. ஆரம்பத்திலே எந்த ஒரு சூழ்நிலையும் எதிர்மாறாக மாறக்கூடாது. எது நடந்தாலும் அது நன்மைக்குத்தான் என்பதை உணர்ந்து கொண்டு என்ன வந்தாலும் அது உன்னுடைய வாழ்க்கைக்கானது என்பதையும் தெரிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் உனக்கான மன நிறைவை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். இத்தனை காலமும் கடந்து வந்து விட்டோம், இத்தனை நாட்களும் இந்த வாழ்க்கையில் அத்தனையும் பெற்றுக்கொண்டாய். ஆனால் இதற்கு மேலும் பெறுவதற்கு என்று நீ யோசிக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் சற்று கிடப்பாட்டில் போட்டுவிடு. ஏன் தெரியுமா? இப்போதுதான் நீ உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்து மேலேறி வந்திருக்கின்றாய். ஒரு சில நாட்கள் உன்னுடைய மனதை அமைதிப்படுத்தி ஒரு விஷயத்தை தொடங்கு. ஏனென்றால் சற்றென்று எந்த ஒரு விஷயத்தையும் ஏற்கனவே அதிக குழப்பத்தை தாங்கிய மனது மீண்டும் சில குழப்பத்தை தாங்குவதற்கான வலிமை இருக்காது. அதனால் அதற்கு ஓய்வு கொடுத்து அதன் பிறகு என் பிள்ளை நீ தொடங்கு. தொடங்கிவிட்ட பிறகு நிச்சயமாக வெற்றி உனது என்பதில் நீ எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் தெளிவாக இருக்கும் போது உனக்குரிய வெற்றி உன்னை வந்து சேராமல் போய்விடும். என்ன என் பிள்ளைக்கு என்பது என் பிள்ளை தேடி வந்து நிச்சயமாக வந்துவிடும். ஒரு நாளும் அது உன்னை விட்டு வேறெங்கும் சென்று விடாது என்பதையும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட கஷ்டங்களும் எப்பேற்பட்ட சோதனைகளும் உனக்கு வாழ்க்கையில் வந்திருக்கலாம். ஆனால் இத்தனை கஷ்டங்களும் சோதனைகளுக்கும் மத்தியில் உன்னை தேடி ஒரு தெய்வம் வந்து கொண்டிருக்கின்றதல்லவா? இதை விட சந்தோஷம் உனக்கு இந்த வாழ்க்கையில் வேறென்ன இருக்க போகின்றது? நல்ல நாளில் உன் அம்மா உன்னை தேடி வருகின்ற நேரத்தில் எல்லாம் இந்த வாக்கினை தவிர்க்காமல் நீ கேட்க வேண்டும். நீ தவிர்க்காமல் கேட்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு அற்புதங்களையும் நீ வருகின்ற நாட்களில் உன் கண்ணா கண்ணார கண்டு விடுவாய். என் பிள்ளை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து விட்ட பிறகு ஒரு நாள் பின்தாங்கி நிற்காதே. நீ நினைத்த வெற்றி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை உன்னை வந்து சேரும். உன்னுடைய தகுதியை நீ உயர்த்த உயர்த்த எதுவெல்லாம் உன்னை விட்டு விலகி சென்றதோ அதுவெல்லாம் உன்னை தேடி தானாகவே வரும். அந்த நேரத்தில் நீ சுகர்த்து கொண்டு இவர்களை எல்லாம் இந்த வாழ்க்கையை விட்டு விலகிவிட வேண்டும். கஷ்டத்தில் என் பிள்ளை ஒருவர் இருக்கிறனோ அவர்தான் கஷ்டத்தில் உன்னை கண்டுகொள்ளாமல் விட்டு வேதனையை தள்ளியவர்களை ஒரு நாளும் நீ கண்டுகொள்ள வேண்டும் என்ற அவசியமும் இல்லை.
என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்கான மாற்றங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான சூழ்நிலைகள் நிச்சயமாக மாறும். உனக்கான மாற்றங்கள் எல்லாம் நிச்சயமாக நடக்கும். இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய விஷயங்கள் எல்லாம் உனக்கு சர்வ நிச்சயமாக நடக்கும். இதையெல்லாம் நடக்கும்போது உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல திருப்பங்களும் வந்து சேரும் என்பதை மட்டும் என் குழந்தை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போது முழுமையாக கிடைக்கும்.